வணக்கம். இது தேர்தல் பரப்புரை காணொலி அல்ல. இங்கே இந்த காணொலியில் நான் எங்களுடைய விருப்பு வாக்கு இலக்கங்களை சொல்லப் போவதில்லை, அது மக்களுக்கு நன்றாக தெரியும். சின்னத்தையும் குறிப்பிடப் போவதில்லை, அது மக்கள் மனதில் ஆழ பதிந்திருக்கிறது. மாறாக இந்த காணொலியானது எங்களது சின்னங்களை இலக்கங்களை பற்றி சொல்லாமல் சில முக்கியமான எண்ணங்களை பற்றி பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு காணொலி. இங்கே என்னோடு ஜனநாயக மக்கள் முன்னணியின் அரசியல் குழு உறுப்பினர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த விசேட ஊடக சந்திப்பு எங்களுக்கான ஒரு விளம்பரமாக அமைந்திருப்பதற்கு முதலில் குறிப்பிட்டவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். தேர்தல் பரப்புரைகள் முடிவடைந்து நாளைய தினம் பதினான்காம் தேதி பொது தேர்தல் இடம்பெறவிருக்கிறது. இந்த நேரத்திலே திட்டமிட்டு மக்களை குழப்பும் விதமாக சில அவதூறுகளை காலம் பார்த்து ஒருவர் பரப்பிவிட்டிருக்கிறார். அதுவும் லட்சக்கணக்கான டாலர்கள் செலவழித்து எங்களுடைய ஜனநாயக மக்கள் முன்னணி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் கௌரவ மனோ கணேசன் அவர்களை பற்றி, எங்கள் மனோ அண்ணாவை பற்றி திட்டமிட்ட ரீதியில் சில அவதூறுகளை பரப்பியிருக்கிறார். அந்த அவதூறுகளை பற்றி சில விளக்கங்களை மக்களுக்கு குறிப்பிட வேண்டியதன் நோக்கத்தில் தான் இந்த காணொலியை, இந்த விசேட ஊடக சந்திப்பை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். முக்கியமாக இதை பற்றி அநேக மக்களுக்கு தெரியும் என்றாலும் சில விளக்கங்களை தர வேண்டியது காலத்தின் தேவை என்று நான் கருதுகிறேன். முதலில் இந்த தேர்தல் அரசியலுக்கு நான் புதியவனாக இருந்தாலும் கூட அரசியல் என்பதோ மனோ அண்ணா என்பவரோ எனக்கு புதியவர்கள் கிடையாது. இருபது ஆண்டுகளுக்கு மேலே மனோ அண்ணா அவர்களுக்கு தெரியும். தேர்தல் அரசியலுக்கு நான் புதியவனாக அமைந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே அவர் தேர்தலில் போட்டியிட, பொது தேர்தலில் போட்டியிட என்னை அழைத்ததை நான் அப்போது ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்று இப்போது வருத்தப்படுகிறேன். தொழில் காரணமாக அவரிடம் வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்து நான் அம்முறை போட்டியிடவில்லை என்று குறிப்பிட்டிருந்தேன். அவர் அப்போதே போட்டியிட்டிருந்தால் இப்போது இந்த விளக்க காணொலியை வழங்கி வழங்க வேண்டிய தேவை இருந்திருக்காது என்று இப்போது உணர்கிறேன். ஒரு நபர் தேர்தல் பரப்புரைகள் முடிவடையும் நேரம் பார்த்து திட்டமிட்டு லட்சக்கணக்கான டாலர்களை செலவழித்து வேண்டுமென்றே ஸ்பான்சர் செய்யப்பட்டு ஒரு காணொலி ஒன்றை வெளியிட வேண்டிய தேவை இதற்கு இருக்கிறது. இதை பற்றி உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருப்பதாக உணர்கிறேன். காழ்ப்புணர்ச்சியும் தாழ்வு மனப்பான்மையும் அவரது கண்களை மறைப்பதன் காரணமாக தர்க்க ரீதியாக அல்லாமல் இந்த சரியான காலம் பார்த்து தேர்தல் பரப்புரைகள் முடிந்த பிறகு எங்களால் விளக்கத்தை வழங்க முடியாது என்று திட்டமிட்டு சரியான நேரத்தில் இந்த வெறுப்பை உமிழ்ந்திருக்கிறார் அந்த குறிப்பிட்ட நபர். கொழும்பிலே இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு தமிழர்கள் எம்பிக்களாக வரக்கூடிய சரியான கால சூழ்நிலை வாய்த்திருக்கிறது. இதை தடுக்கும் விதமாக, சதி செய்து குழப்பம் விதமாக, மக்களது மனதில் வெறுப்பை ஏற்படுத்தும் விதமாக அப்படி நினைத்துக் கொண்டு ஒரு சிலர் இந்த திட்டத்துக்கு துணை போயிருப்பதாக நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த விடயம் மூலமாக இரண்டு பேர் தெரிவு செய்யப்பட்டால் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் சூனியமாகிவிடும் என்ற ஒரு பதற்றமும் பயம் எங்கள் கட்சித் தலைவர் மீது வேண்டுமென்றே இப்படியான அவதூறுகளை இட்டுக்கட்டி பரப்புவதற்கான காரணமாக இருக்கலாம் என்பது உங்களில் பல பேருக்கு தெரிந்திருக்கும். முதலில் இந்த நபர் யார்? கல்வியை வியாபாரமாக்குகின்ற சமூகத்துக்கு பிறழ்வான பணியில் ஈடுபட்டதன் காரணமாக மக்களால் தள்ளி வைக்கப்பட்டிருந்த ஒருவர். இவரை பற்றி விளக்கமாக விவரமாக நான் இதையும் குறிப்பிட விரும்பவில்லை. அது நாகரிகம் அல்ல என்று நான் நம்புகிறேன். ஆனால் இவரது காழ்ப்புணர்ச்சி பொய்களில் பல முன்னுக்கு பின் முரணான விடயங்கள் இருப்பதை சிரிப்போடு அவதானிக்க வேண்டியிருக்கிறது. நீங்களும் பார்த்து சிரித்திருப்பீர்கள். தேர்தல் பரபரப்பான காலத்தில் நகைச்சுவை வேண்டுதானே. இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து மனோ அண்ணன் அவர்களை பற்றி தனக்கு தெரியும், அவரது அரசியல் நடவடிக்கைகள் பற்றி தனக்கு தெரியும், அங்கே நிறைய தவறுகள் இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். அப்படி இருந்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் இணைந்து போட்டியிடும் போது இந்த விடயங்கள் தெரிய வரவில்லையா? இல்லாவிட்டால் சில காலம் கட்சியிலே இணைந்திருந்தேன் என்று குறிப்பிடும் போது இந்த குற்றச்சாட்டுகள் அவரது மனதிலே நினைவு வரவில்லையா என்ற கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. கட்சிக்குள்ளே நான் நுழைந்த காலத்திலிருந்து கட்சிக்கு வெளியே நான் ஒரு ஊடகவியலாளனாக இருந்த போதும் அறிந்த விடயங்களின் அடிப்படையில் தேர்தல் காலத்திலே கட்சிக்கு விரோதமான பல்வேறு காரியங்களில், கட்சி தலைமைக்கு எதிரான பல்வேறு காரியங்களில் இவர் ஈடுபட்டார் என்பதை அறிந்து கட்சி இவரை நீக்கியதாகத்தான் நான் அறிகிறேன். உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் அவை. இந்த விதிமுறைகள் தான் அவரை வெளியேற்றியிருந்தன. இப்போது இன்னொரு விடயம், கொழும்பிலே பதிவாகியுள்ள தமிழ் வாக்காளர்களின் எண்ணிக்கை எங்களுக்கு தெரியும். இதிலே இருபது முதல் இருபத்தைந்து வீதமானோர் வெளிநாடுகளில், இல்லாவிட்டால் தங்களது வெளியூர்களில் இந்த காலங்களில் அடிக்கடி மாறிக்கொண்டிருப்பார்கள். இதனால் தான் பதிவடைகின்ற தமிழ் வாக்குகளில் எழுபது வீதமான வாக்குகளை பெற்று ஒவ்வொரு முறையும் மனோ கணேசன் அவர்கள் வெற்றி பெறுகிறார். கொழும்பில் வாழும் தமிழர்களின் எழுபது வீதமான வாக்குகளை பெற்று தொடர்ச்சியாக கொழும்பின் ஒரே ஒரு தமிழ் எம்பியாக தெரிவாகி வருகின்ற மனோ அண்ணன் அவர்களை பற்றி இவர் அரசியல் ரீதியாக சரியாக அறிந்திருக்கவில்லை. இல்லாவிட்டால் புள்ளி விவரங்கள் தெரியாத ஒருவராகத்தான் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். இன்னொரு விடயம், எங்களது கட்சியின் தேசிய பட்டியல். இந்த தேசிய பட்டியல் பெயரிடல்கள் பற்றி இவர் முற்றிலும் தவறான கருத்துக்களை மக்கள் மனதில் நச்சு விதியாக விதைத்திருக்கிறார். மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவர்களின் தோழி இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் எங்கள் கட்சியின் அங்கத்தவரும் இப்போது நிர்வாக செயலாளராகவும் இருக்கின்ற திருமதி பிரியாணி குணரட்னமின் பெயர் தேசிய பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி ஒரு முற்றிலும் தவறான கருத்தை இவர் விதைத்திருக்கிறார். தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக இந்த ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ள நான்கு அங்கத்தவர்களின் பெயர்கள் இணையதளத்தில் பகிரங்கமாக பகிரப்பட்டுள்ளன. இதை யார் வேண்டுமானாலும் பார்த்துக் கொள்ளலாம். அதில் சகோதரி பிரியாணியின் பெயர் இல்லை. இங்கே அமர்ந்திருக்கிற சகோதரி பிரியாணியின் பெயர் அந்த தேசிய பட்டியல் நான்கு உறுப்பினர்களின் பெயர் இல்லை. எனக்கு அருகே இருக்கின்ற இந்த கல்லூரியின் முன்னாள் அதிபர் பழனிவேல் பரமேஸ்வரன் அவர்களது பெயர் அங்கே இருக்கிறது. இது தவிர இணையம் மூலமாக நீங்கள் பார்க்கக்கூடிய தெளிவான தகவலாக பேராசிரியர் சேகரன் விஜயச்சந்திரன், எனக்கு அருகே உள்ள முன்னாள் அதிபர் பழனிவேல் பரமேஸ்வரன், பாலகிருஷ்ணன் சிவனேசன் மற்றும் கணபதி நகுலேஸ்வரன் ஆகிய இரண்டு கட்சியின் அங்கத்தவர்களும் இதிலே உள்ளடக்கப்பட்டுகின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. எனவே ஒரு பொய் இங்கே முற்று முழுதாக நிராகரிக்கப்படுகிறது. இன்னும் சில விடயங்களை இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு குற்றச்சாட்டு என்று வரும்போது அந்த குற்றச்சாட்டுகளை அடியோடு நிர்மூலமாக்குகின்ற சில விடயங்களை அழுத்தமாக நான் சொல்ல வேண்டியிருக்கும்.
மனோ அண்ணா இந்த கட்சிக்கு என்னை தேர்தல் வேட்பாளராக அழைத்த வேளையில் எந்த ஒரு ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை. ஒரே ஒரு ஒப்பந்தம் செய்தார். அது என்னவென்று சொன்னால், தான் இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் மூடிக்கொண்டிருப்பேன், அவருக்கு இணையாக கடைக்காமல் சளைக்காமல் ஓட வேண்டும். அதற்கு நான் தயாராகத்தான் இந்த தேர்தலுக்காக வந்தேன், இந்த கட்சிக்காக வந்தேன். தேர்தல் முடிந்த பிறகும் கட்சியோடு இந்த பயணம் தொடரும். இரண்டாவது, மூன்று மொழிகளிலும் பேசுவதை அவர் ஊக்குவிக்கிறார், வலியுறுத்துகிறார், வற்புறுத்துகிறார். நான் அநேகமான பிரசார மேடைகளில் மக்களை சந்திக்கின்ற சந்திப்புகளிலே சிங்கள மொழியில் அதிகமாக பேச வேண்டியிருந்தது, ஆங்கிலத்தில் நிறைய உரையாட வேண்டியிருந்தது, தொடர்பாடல்களை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அதற்கு அவருடைய பூரண அங்கீகாரம். இது மட்டுமல்லாமல் அழுத்தம் கொடுத்து தமிழை விட மற்ற இரண்டு மொழிகளிலும் அதிகமாக பேச வேண்டும் என்று சொல்லி வருகிறார். எனக்கு மட்டுமல்ல, ஏனைய மொத்தமாக எங்களுடைய கட்சியில் உள்ள பத்து வேட்பாளர்களுக்கு. அதுபோல தனியாக கூட்டம் நடத்துவதற்கு அவரை ஊக்குவித்திருந்தார். அவர் ஒரு தேசிய கட்சியின் தலைவர், நாடு முழுவதும் பயணிக்கிறார், ஒரு பெரிய கூட்டணியின் தனியான தலைவர். எனவே இந்த தேர்தல் பிரசார காலத்தில் நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கு அவர் பிரசார பணிகளுக்காக சென்ற வேளையில் தனியாக கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். அதுபோல கட்சியின் மூத்த அங்கத்தவர்கள், முக்கியமான அங்கத்தவர்கள் அத்தனை பேரும் என்னோடு சேர்ந்து ஒத்துழைத்து செயற்பட பூரண சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறார். அவர்களின் துணையோடு இந்த கூட்டங்களை நடத்துகிறேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இவை பற்றி நான் சொன்னதோடு சேர்த்து வேறு எந்த ஒப்பந்தங்களும் என்னோடு செய்து கொள்ளப்படவில்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்தில் சொல்ல வேண்டியிருக்கிறது. எனவே இந்த வாய்ப்பும் இந்த தேர்தல் களமும் என்னை பலப்படுத்திக் கொள்ள, என்னை புதுப்பித்துக் கொள்ள, எங்கள் இரண்டு பேரையும் வெற்றி பெறச் செய்ய வைக்க முழுமையான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது கட்சியின் சார்பாக, கட்சியின் தலைவர் சார்பாக என்ற விடயத்தையும் சேர்த்து இன்னும் ஒன்று, அவர் கட்சியின் தலைவர், அவரை தலைவர் என்று சொல்வதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அவர் என்னிடம் அழுத்தம் திருத்தமாக சொன்னது, கட்சியின் தலைவராக கூட்டணியின் தலைவராக இருந்தாலும் நீங்கள் எப்போதும் போல என்னை மனோ அண்ணா என்றே அழைக்கலாம். எனவேதான் நான் பேட்டிகளில், பிரசாரங்களில், மேடைகளில், ஏன் இந்த காணொலியில் கூட அவரை அன்போடும் உரிமையோடும் மனோ அண்ணா என்றே குறிப்பிட்டிருக்கிறேன். இரண்டாவது, நிதி பணம் ஆகியவற்றை பற்றி பேசுகிறார். இந்த இடத்துல நிதி பணம் இவை பற்றி பேசுவதற்கே அருகதையற்ற ஒருவர் என்னுடைய என்னுடைய நிதி விடயங்கள் பற்றி, தேர்தல் பிரசாரங்கள் பற்றி பேசுவது உண்மையில் என் மீது கொண்ட அக்கறையான் அல்ல என்பதை மிக தெளிவாக அனைவரும் உணர்வீர்கள். என் மீது பரிதாபப்படவோ இல்லாவிட்டால் அனுதாபப்படவோ தேவையில்லாத ஒருவர் இது வேண்டுமென்றே திட்டமிடுகின்ற ஒரு நரித்தனமான செயலாக நான் பார்க்கிறேன். திட்டமிட்ட அவதூறாக, என் மீது சுமத்தப்படுகின்ற அவதூறாக பார்க்கிறேன். கட்சியிலே இம்முறை தேர்தல் பிரசார பணிகளுக்காக எனக்கு மட்டுமல்ல, எங்களோடு போட்டியிடுகின்ற கேகாலை, கம்பகா, ரத்தினபுரி மற்றும் கண்டி இந்த ஏனைய நான்கு மாவட்டங்கள், மொத்தமாக ஐந்து மாவட்டங்களில் போட்டியிடுகின்ற எங்கள் அங்கவர்கள் சசிகுமார் இங்கே இருக்கின்றார், கம்பகா மாவட்டத்தின் வேட்பாளர். இவர்கள் அத்தனை பேரது நிதி பொறுப்புகளையும் பொருளாதார சுமைகளையும் கட்சியை பொறுப்படுத்திருக்கிறது என்பதை நாங்கள் பெருமையோடு ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விடயம்.
இவை பற்றிய முழுமையான தேர்தல் செலவுகள் பற்றிய சட்டபூர்வமான நிதி அறிக்கை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தேர்தலுக்கு பிறகு கட்சியினால் வழங்கப்படும். அதேபோல மனோ அண்ணா தலைமையில் எங்கள் கட்சி கொழும்பிலே நிரந்தரமாக வசிக்கின்ற வடகிழக்கு பின்னணியில் உள்ள இரண்டாம் வேட்பாளரை நியமிப்பது வழக்கமாக நடந்து வருகின்ற விடயம். நான் என்னுடைய தொலைக்காட்சி போட்டிகளில் கலந்துரையாடல்களில் தெளிவாக இது பற்றி சொல்லியிருக்கிறேன். ஈழத்தமிழர்களும் மலையக தமிழர்களும் ஒன்றாக சேர்ந்தால் தான் இலங்கை தமிழர்களாக ஒன்றாக சேர்ந்து பயணிக்க முடியும் என்பது மாறாத கொள்கையுடையவர் மனோ அண்ணா. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த பிரதேசவாதம் கடந்து தலைநகரத்திலே தமிழ் பேசும் மக்கள் ஒன்றாக வசிக்கிறோம். நாங்கள் யாரும் வேறுபாடுகள் பார்ப்பது கிடையாது. வேறுபாடுகள் இல்லாமல் ஒருமித்து பிரதேசவாதத்தை ஒழித்து ஒன்றாக தமிழர்கள் தமிழ் பேசுவோர் என்று பயணிக்கின்ற அந்த சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும் என்று காலாகாலமாக முயற்சித்து வருகின்ற எங்கள் அன்புக்குரிய மனோ அண்ணாவின் இந்த செயற்பாடுகளை சரியான முறையில் அறியாது, அதை பற்றி விவரமாக அரசியல் ரீதியாக, மனிதாபிமான ரீதியாக, தேசிய மட்டத்தில் நாங்கள் யோசிக்கக்கூடிய சுதந்திர ரீதியாக உணராமல் அவதூறுகளை பரப்பி பிரதேசவாதத்தை கிளப்புவது என்பது உண்மையில் முற்றிலும் கண்டிக்க வேண்டிய ஒரு செயல். அதுவும் இந்த சூழ்நிலையில் நாட்டிலே இப்பொழுது குறைந்து வருகின்ற தமிழ் மக்களின் எண்ணிக்கையை சமன் செய்து தமிழர்களின் ஒற்றுமையை கொண்டு வர வேண்டும், தமிழ் தேசியம் என்ற விடயம் எல்லைகள் கடந்து ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக தன்னுடைய எண்ணப்பாட்டிலே சுதந்திரமாக செயற்படுகின்ற ஒருவர், என்னுடைய கொள்கைகளோடு சேர்ந்து செயற்படக்கூடிய அந்த தமிழ் தேசிய விடயத்தை வலியுறுத்தி வருகின்ற ஒருவரை பற்றி இப்படியான விடயங்களில் பிரதேசவாதம் கலந்து கொண்டு வருகின்ற இந்த செயல், அதுவும் இந்த தேர்தல் பரப்புரைகள் முடியும் நேரத்தில் கொண்டு வரப்படுவது விஷமத்தனமான ஒரு செயலாக நான் பார்க்கிறேன். இதை தனியொரு நபராகவும் கட்சியைச் சேர்ந்த ஒருவராகவும் ஒரு வேட்பாளராகவும் கட்டாயமாக கண்டிக்க வேண்டியிருக்கிறது. எங்கள் ஒற்றுமையை பலப்படுத்துகின்ற இந்த விடயங்களை எல்லாம் புரிந்து கொள்கின்ற பண்பு, நேர்மை, இனப்பற்று மற்றும் அரசியல் முதிர்ச்சி ஆகியன இல்லாத ஒருவராகவே நான் அவரை கண்டிக்க வேண்டியிருக்கிறது, பரிதாபமாக கடக்க வேண்டியிருக்கிறது. அந்த காணொலியையும் பார்த்து அதை பகிர்ந்து கொள்வோரை பார்த்து நான் இப்பொழுது பரிதாபப்பட வேண்டியிருக்கிறது. தெளிவாக இந்த விடயங்களை வெளிப்படுத்தவும் எம்மோடு இணைந்து பயணிக்கின்ற அனைத்து மக்களும் ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் கொழும்பு தமிழரின் இரட்டை பிரதிநிதித்துவத்தை காக்கும் வாய்ப்பை உணர வைக்கும் வாய்ப்பாக இதை நான் கருதுகிறேன். தேர்தல் விதிமுறைகளை மீறாமல் செயற்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்ற எங்கள் கட்சியின் தலைவர் மனோ கணேசனும் நானும் எங்களது இந்த கட்சியின் அரசியல் குழு உறுப்பினர்களும் இந்த விடயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் ஒரு சந்தர்ப்பமாக வாய்த்ததை அந்த நபருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் அந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலருக்கும் நன்றியோடு ஞாபகப்படுத்த வேண்டியிருப்பதை நான் இந்த தருணத்தில் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்த உண்மைகளை அறியாதோருக்கும் இந்த உண்மைகளை புரியாதோருக்கும் தெளிவாக அறியத்தர இந்த காணொலியை தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரிடமும் அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். வெற்றியோடு சந்திப்போம். நன்றி.